உங்கள்கிட்ட முழு கோதுமை இருக்குது அப்படின்னாக்க அது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து ஒரு கால் டம்ளர் எடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறமா காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறமா கிரைண்டரில் நல்லா கழுகிட்டு நீங்கள் வந்து நல்லா ஆட்டிக்கோங்க. எப்படி ஆட்டணும்னா நல்லா நைஸாக ஆட்டணும். நல்லா நைஸாக ஆட்டிட்டு அந்த துப்பியெல்லாம் வந்து அந்த கோதுமைக்கு மேலே அந்த துப்பியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த தோலெல்லாம் வர மாதிரி இருக்கும். எடுத்து வெளியில் போட்டாலும் பரவாயில்ல, நான் திரும்ப எடுத்து அதை வந்து ஒரு நார்ச்சத்து தானே உள்ளேயே போட்டுட்டு நல்லா நைஸாக ஆட்டிட்டேன். ஆட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு எப்போதும் போல் நம்ம கலந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வச்சிருந்தாலே போதும். ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்து புளிச்சிருக்கும். இதில் இட்லி ஊற்றலாமா என்னன்னு நான் செக் பண்ணி பார்க்குறேன். இன்னொரு வீடியோவில் நான் செக் பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் வந்து thosai தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் கோதுமை மாவுல நீங்கள் thosai ஊற்றுறதுக்கும் முழு கோதுமையை ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி நீங்கள் thosai சுடுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த இந்த thosai வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.